அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் இன்பத்தமிழ் இன்ஃபர்மேஷன் சேர் அகாடமி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு U G C NET December two thousand twenty five Tamil தாள் ஷிஃப்ட் ரெண்டில் வந்து நடைபெற்றது. யூஜிசி நெட் தேர்வு எழுதிட்டு வந்த மாணவர்கள்கிட்ட வந்து ஒரு வாக்கெடுப்பு மாதிரி பண்ணுவோம். அப்படி வாக்கெடுப்பு பண்ணும்போது இதில் அவங்களும் அவங்க கருத்துக்களை வந்து இந்த மாதிரி இரண்டு தாளும் கடினம், தமிழ் பகுதி கடினம், எளிமை அப்படின்ற மாதிரி வாக்குகள் எடுப்போம். இப்போ வந்து இந்த தாள் எப்படி இருந்தது, U G C NET December two thousand twenty five இந்த தேர்வு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தாள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி மூணு பேர் வந்து, அதாவது நூ நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வந்து இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரண்டு தாளும் கடினமாக இருந்தது, அதாவது ஒட்டுமொத்தமாக அந்த தமிழ் தாளே கடினமாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது இந்த வாக்குகளை பார்க்கும்போது. ஏன்னா வந்து ஒவ்வொரு முறையும் யூஜிசி நெட்டோடைய தரம் வந்து ஏறிக்கிட்டே இருக்குது. அது எப்படி இருக்கின்றது, அந்த நிலை என்ன, சூழல் என்ன, எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து இவங்க கொடுத்துருக்க தரவுகளை வைத்து பார்க்கும்போது இந்த தாள் வந்து கடினமாக இருந்த இருந்தது இருந்திருக்கிறது அப்படின்றது தெரிய வருகிறது. இதை வச்சு மட்டும் நம்ம வந்து கட் ஆஃப் கேட்குறாங்க சில பேர். கட் ஆஃப் வந்து என்ன இந்த கட் ஆஃப் வந்து வருமா, அப்போ வந்து தேர்வு கட் ஆஃப் இதுவாக இருக்கிறதுனால கட் ஆஃப் கம்மியாகுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அடிப்படையை மட்டும் வச்சு நம்ம சொல்லிவிட முடியாது, கட் ஆஃப் கம்மியாகுமா அப்படின்னு சொல்லிவிட முடியாது, அறுதிக்கிட்டு சொல்லிட சொல்லிட முடியாது. நமக்கு வந்து இந்த தேர்வு நடந்த ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்குள்ள நமக்கு என்ன பண்ணுவாங்க, ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்த அப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து ஒவ்வொருத்தவங்களா உங்களுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட்டை செக் பண்ணிட்டு ஒரு வாக்கெடுப்பு பண்ணுற மாதிரி பண்ணாதான் அப்போ தான் தெரியும் எத் யார் யார் எத்தனை எத்தனை மதிப்பெண் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத ஒரு கூகுள் ஃபார்ம் அந்த மூலமாக நம்ம வந்து இது பண்ணலாம். அப்படி பண்ணி தான் கட் ஆஃப் வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியுமே தவிர நம்ம இஷ்டத்துக்கு இதை இப்படி தான் இருந்தது அதனால் கட் ஆஃப் கம்மியாகும்னு சொல்லிட முடியாது. இந்த தேர்வு எப்படி இருந்தது, இந்த தேர்வினுடைய போக்கு என்ன, சில அரசியல் அப்படின்னு கூட சொல்லலாம், என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது, யூஜிசி நெட் தேர்வில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை மாணவர்கள் சொல்ல நம்ம கேட்கின்றோம். மாணவர்கள் சில பேர் வந்து அதிர்ச்சியாக சில தகவல்களை சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு போனேன், ஆனால் எளிமையாக அந்த அந்த கேள்விகள்லாம் வந்திருக்கின்றது, அந்த கேள்விகள்லாம் வந்திருக்கு, ஆனால் வந்து ஆப்ஷனில் ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு எப்படி இருந்தது, எந்த அமைப்பில் அமைந்திருக்கிறது அப்படின்ற இதை பார்ப்போம். இதுவரை பின்பற்றிய பாடத்திட்டம் சார்ந்த கேள்வி இல்லாமல் மாறுபட்ட தன்மையாக இருந்ததாக சொல்றாங்க. இதுவரை பின்பற்றி வந்த பாடத்திட்டம் அப்படின்னா பாடத்திட்டம் தான். ஆனால் அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அவங்க கொடுத்துருக்க அந்த யூஜிசி நெட் சிலபஸ் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் வினாக்கள் கேட்கப்படுகின்றதா அப்படின்னா அது ஒரு ரொம்ப காலமாகவே கேள்விக்குறிதான். இப்போ வந்து ஒரு பேராசிரியர் வந்து நவீன இலக்கியமோ அல்லது சங்க இலக்கியமோ அதில் வந்து துறை தே துறை போகியவராக இருக்கிறார் அப்படின் போது அவர் போய் அந்த வினாத்தாளை எடுக்கிறார் அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் பத்து கேள்வி பத்து கேள்வி அப்படின்ற மாதிரி தான் தோராயமாக நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிதான் நம்ம வந்து நிறைய அனலைசிஸும் பண்ணி போட்டிருக்கோம். December two two thousand twenty three analysis போய் பாருங்க, நம்ம நிறைய அனலைசிஸ் வீடியோ பண்ணி போட்டிருக்கோம். எப்படியெல்லாம் வந்திருக்கு கேட்டிருக்காங்க, ஒவ்வொரு அலகுக்கும் வந்து போட்டிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கறது கிடையாது. தேர்வுனுடைய அனாலிசிஸ் பற்றி நீங்கள் போய் பார்க்கும்போது தான் அந்த தேர்வு எப்படி இருந்தது கேட்டிருக்காங்க, அதுக்கு எப்படி படிக்கணும், அதை அந்த ரீசன்ட் ட்ரெண்ட் என்ன அப்படின்றதுக்கு தயார் செய்பவர்கள் வந்து பார்க்கறது கிடையாது. அதை அதை பார்த்து விட்டு ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள விதமாக இருக்கும். நம்ம சேனல் முழுவதுமே அனாலிசிஸ் பேசஸ் பண்ணி தான் இருக்கும். நீங்கள் அது ரொம்ப உங்களுக்கு உங்களோட வேலையை வந்து சுலபமாக்கி தரக்கூடியதாகவும் இருக்கும். அதனால தான் சொல்றது பாடத்திட்டத்திலேருந்து மாறுபட்ட தன்மை அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்போ வந்து ஒரு ஒரு நவீன இலக்கியத்துல பதினாலு கேள்வி அந்த மாதிரியெல்லாம் கேட்டிருக்காங்க. நவீன இலக்கியத்துல வந்து பதினாலு கேள்வி, பதினைந்து கேள்வி, பதினாறு கேள்வி இந்த மாதிரி எல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நிலைப்பாடுகள் வந்து ஒவ்வொரு அலகுக்கும் மாறி மாறி ஒவ்வொரு ஒவ்வொரு செஷனும், அதாவது டிசம்பர் செஷன், ஜூன் செஷன் அப்படின்ற மாதிரி மாறி மாறி வந்துள்ள இதையும் நாம் பார்க்க முடிகிறது. அந்த வினாக்கள் வந்து பத்து அலகுல தான் கேட்குறாங்க. ஆனால் ஆனாலும் மிக நுட்பமாகவும் ஆழமாகவும் கேட்கப்படுறாங்க. ஒரு நீங்கள் நம்ம வந்து யூஜிசி நெட் அப்படின்னோடனே கண்டிப்பாக ஜேஆர்எஃப் அப்படின்ற அந்த நிலைப்பாடுக்குள்ளே வரோம். அப்படின்னும் போது கேஆர்எஃப் அப்படின்றத பார்த்தீங்கன்னா போட்டிகள் அதிகமாயிட்டு வருது. போட்டிகள் காம்படிஷன் அதிகமாக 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 அந்த கேள்வியினுடைய ஆழமும் நுட்பமும் அதிகமாயிட்டே போயிட்டே இருக்கின்றதையும் நம்ம பார்க்க முடியுது. வினாக்கள் எளிமையாக இருந்தாலும், அதான் சொன்னேன்ல, வினாக்கள் எளிமையாக இருந்தாலும் அந்த வினாக்கள் பார்க்கறதுக்கு எளிமையா இருக்குது. அந்த கேள்வியை பார்க்கும்போது அப்ப நமக்கு தெரிந்த கேள்வி போலதான் தெரியுது. ஆனால் விடைகளை நோக்கும் போது தான் தெரியுது அப்படி இந்த விடைக்குள்ள அந்த குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு நமக்கு அந்த விடைகள் வந்து வைத்திருக்கிறாங்க. அந்த ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அந்த ஆப்ஷன்ஸ்ல நிறைய ட்விஸ்ட் இருக்கு. அதை நீங்க கண்டுபிடிச்சு அந்த ஆப்ஷன்ஸ் எது சரியானது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு நேரம் போயிடும். அப்புறம் எப்படி வந்து அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை நம்ம வந்து இது பண்ண முடியும்? அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ள இந்த விடைகளையும் சரி பார்த்துக்கிட்டு நம்ம படித்த கேள்வியும் சரிதானா அப்படின்றதையும் பார்த்து இதெல்லாம் பண்றதுக்கு உண்மையா இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் ஆழம் மிக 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 ஆழமான புரிதல், நுட்பம் நிறைய தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. வகை மாதிரிகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று ஒரு ஒன்றரை ஆண்டுகள் வந்து நமக்கு ஒரு ஒன்றரை செஷன் வந்து நமக்கு என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்ணாங்கன்னா இந்த கூற்று வடிவு வினாக்கள்லாம் எடுத்துட்டாங்க. இந்த கூற்று வடிவிலான வினாக்கள் வந்து கேட்கல. இப்ப திரும்பவும் வந்து கூற்று வடிவிலான வினாக்கள் வந்து அதிகமாக வந்திருக்கு. பொறுத்துக, நிரல்படுத்துக, கூற்று வடிவிலான வினாக்கள், இந்த மாதிரி எல்லாம் நிறைய ட்விஸ்ட் பண்ணி வினாக்கள்லேயே ட்விஸ்ட் பண்ணி கேட்கறது அதிகமாக இருக்குது. இந்த கூற்று வடிவில் வினாக்களை படிக்கிறதுக்கே தனித்திறமை வேண்டும். ஒவ்வொரு கூற்றும் இந்த கூற்றுக்கு இது சரியானதா அப்படின்றத அறுதியிட்டுன்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட வினாவகை மாதிரிகளைத்தான் இங்கே யூஜிசி நெட் தமிழ் தேர்வில் கேட்கப்பட்டிருக்கிறதை நம் மாணவர்கள் சொல்ல கேட்கின்றோம். முறை வந்து இலக்கணத்திலிருந்து அதிகமான கேள்விகள், இலக்கிய திறனாய்விலிருந்து அதிகமான கேள்விகள். ஒரு யூனிட் மட்டும் இல்லைங்க, ஒரு பேலன்ஸ்டாக ஒரு பேலன்ஸ்டாக எல்லா யூனிட்டுக்கும் கேட்குற மாதிரி கிடையாது. அன்பேலன்ஸ்டு மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் அன்பேலன்ஸ்டாக தான் கொஷின்ஸ் இருக்குது. இலக்கணத்தில் அதிகமாக கொஷின் இருக்குது, இலக்கிய திறனாய்வில் அதிகமாக கொஷின் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நவீன இலக்கியத்தில் அதிகமாக கொஷின் இருக்குது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி டைம் நீங்கள் அடுத்த தடவை போய் எழுதும்போது, ஜூனில் போய் எழுதும்போது இந்த ட்ரெண்டு அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. வேற மாதிரியான ஒரு உத்தி முறையை தான் இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பாடலை படித்து ப வினாக்கள் தாங்க, பாடலை படித்து பத்தியை படித்து வினாக்கள்ல தான் நம்ம விடை எழுதுவோம். அதையே கொண்டு போய் இலக்கணத்தில் வச்சுட்டே ட்விஸ்ட் பண்ணி கேட்டால் எப்படி இருக்கும்? ஸோ அது வந்து ரொம்ப கடினமாக மாணவர்கள் சொல்லும்போது, விருப்பாளர்கள் சொல்லும்போது, கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அதில் தான் மார்க் வரும், ஒரு இருபது மதிப்பெண். அதையும் நீங்கள் பிடுங்கிக்கிட்டீங்கன்னா எப்படி ஜேஆர்எஃப் அது மாதிரிலாம் வாங்க, ஜேஆர்எஃப் அல்லது நெட்டு வாங்க முடியும்? எவ்வளவு பேருக்கு இந்த ஜேஆர்எஃப் நெட், பிஹெச்டி அட்மிஷன் இதெல்லாம் கனவாக இருக்கு இருக்கின்றது. அந்த கனவுக்கெல்லாம் இந்த தேர்வு வந்து ஒரு ஒரு அச்சாணியா ஒரு இதுவாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த தேர்வில் இவ்வளோ ட்விஸ்ட்டு, ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் வச்சு கேட்குற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பலவிதமான அரசியல் வந்து இந்த தேர்வில் வந்து இருக்கிறது அப்படின்றத நீங்கள் இதன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து எப்படி நம்ம வந்து இந்த தேர்வுக்கு தயார் செய்ய வேண்டும், என்ன எதை எதையெல்லாம் கவனம் கவனம் செலுத்தி படிக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு தேர்வும் நமக்கு ஒவ்வொரு செஷன் முடிஞ்சோடனே, டிசம்பர் செஷன் முடிஞ்சோடனே நம்ம ஒரு அனுபவத்தை தெரிஞ்ச ஒரு அனுபவத்தை பெற்றிருப்போம். அதே மாதிரி ஜூன் செஷன் முடிஞ்ச உடனே நம்ம ஒரு அனுபவத்தை பெறுவோம். ஒவ்வொரு செஷன் முடியும் போதும் ஒவ்வொரு அனுபவமும் நம்ம பெறுகின்றோம். ஆனால் என்ன பயன்? அதை நாம் வந்து இந்த மாதிரியான இருக்கிறது, இந்த ட்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, இதை வச்சுக்கிட்டு குறைகளை மட்டும்தான் பார்க்கிறோம். அந்த குறைகளிலும் உள்ள நிறைகளை பார்த்து அந்த நிறைகள் என்னென்ன, குறைகள் என்ன, நிறைகள் என்னன்னு பிரித்து அறிந்து தீர்த்து கொள்வது அப்படின்றது தெரியாம திகைத்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் உண்மை. இப்போ வந்து தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். வந்து சில மாணவர்கள் கொடுத்த அந்த நம்ம எல்லா கேள்விகளும் இங்க பார்க்க முடியாது. நீங்க இப்ப நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன், நீங்க பார்த்துக்கோங்க என்னென்ன கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கின்றது. அந்த கேள்விகளை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும் அந்த கேள்விகளில் இருக்கக்கூடிய நுட்பம், ஆழம் என்ன அப்படின்றத.
தஞ்சையில் ஊவேசாவுக்கு ஓலைச்சுவடி தர மறுத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாதவிக்கு எப்பொருளால் தலைக்கோ தலைக்கோல் பட்டம் செய்து வைக்கப்பட்டது அப்படின்றதை கேட்டிருக்காங்க. தொல்காப்பிய சொல்லதிகார உரையாசிரியர்களை நிழல்படுத்துக. இது வந்து உரையாசிரியர்கள் மூவை அரவிந்தனுடைய புத்தகத்தை படிச்சிருந்தாலே அந்த வரிசை முறைகளை நம்ம அறிந்து கொள்ளலாம். சேவை சண்முகம் நூல்களை கால எப்பவுமே வந்து நிரல்படுத்துக கேள்வி எடுத்துட்டாலே கால வரிசையில் நிரல்படுத்துக அப்படின்றத கேட்பாங்க. அதனால வந்து எப்பொழுதுமே காலம் ரொம்ப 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 முக்கியம். நிரல்படுத்துக கேள்வியை பொறுத்த வரைக்கும் கால வரிசையில் நிரல்படுத்துக கேட்கறது தான் அதிகமா கேட்கறாங்க. ஸோ அதை வந்து நீங்க படிச்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்க தயார் செய்து கொள்ள வேண்டும். நெடுநல்வாடையில் குறிப்பிடும் வாயிலின் நிலவில் உருவங்களை நிரல்படுத்துக கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கொஷின். குற்றால குறவஞ்சி அடிகளை திரிகூட ராசப்ப கவிராயரின் வழி நிரல்படுத்துக. இதெல்லாம் வந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. குற்றால குறவஞ்சியெல்லாம் நீங்க வந்து தனிப்பாடல்கள் திரட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், மூன்றாவது அலகுல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் போய் பார்க்கணும், எங்கெங்கெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க, எப்படியெல்லாம் புதுமையா எப்படியெல்லாம் சுத்துறாங்க, சுத்தி சுத்தி வளைச்சு வளைச்சு எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்கறாங்க அப்படின்றத நம்ம புரிந்து கொண்டாலே இந்த மாதிரியான கேள்விகளை நம்ம வந்து எளிமையாகவே விடையளித்து விடலாம். அடுத்தது ரச்சனை யாத்திரிகத்தின் வழி இறுதி பாடல், அந்த இறுதி வரி இப்போ வந்து ஒரு பாடலுடைய வரி கொடுத்து கேட்கறது, முதல் வரி கொடுத்து கேட்கறது, இறுதி வரி கொடுத்து கேட்டது கேட்கறது, நடுவுல இருந்து கேட்கறது, இந்த மாதிரியெல்லாம் கேட்கறாங்க. சொல்ல போனா இந்த காப்பியம் பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, காப்பியம் பக்தி இலக்கியம்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வரிக்கு வரி வந்து நம்ம வந்து தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாகத்தான் இந்த வினாத்தாளானது இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். வரிக்கு வரி படிச்சிருக்கணும் நம்ம. ஒவ்வொரு கேள்வியும் வரிக்கு வரி படிச்சிருந்தா மட்டும்தான் இந்த யூஜிசி நெட்டை வந்து யூஜிசி நெட் தேர்வில் வந்து ஜேஆர்எஃப் அல்லது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அல்லது பிஹெச்டி அட்மிஷன் நம் தேர்வை தேர்ச்சி அடைய முடியும் நான் சொல்ல வரேன் இதன் மூலமாக. என் முளையிலிருந்து வரும் வெள்ளை குருதிக்கு வழிவிடுங்கள் எனும் கவிதை அடியின் ஆசிரியர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. காய், தேமா, கருவிலம், கூவிலம் என்ற அடிப்படையில் கீழ்கண்ட எடுத்துக்காட்டுகளை வரிசைப்படுத்துக. வரிசைப்படுத்துக அதிகமாக கேட்டிருக்காங்க. இந்த மாதிரியான கேள்விகள் என்னென்ன கேள்விகள் அவர் பார்த்தீங்கன்னா, ராவண காவியத்தில் ராவணனின் மனைவி பெயர் என்ன? மயிலை சீனி வேங்கடசாமி தனது நூலில் வகைப்படுத்தும் ஓவியங்களை நிழல்படுத்துக. இது வந்து நமக்கு வந்து அந்த மயிலை சீனி வேங்கடசாமி அழ தமிழர் வளர்த்த அழகு கலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்கும். அந்த நூலிலிருந்து இந்த கேள்வி வந்திருக்கு. முக்காண்டிகை உரை. முக்காண்டிகை உரை பார்த்தீங்கன்னா விசாக பெருமாள் ஐய ஐயங்காரும் விசாக பெருமாள் ஐயங்காரும் அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறுமுக நாவலரும் இந்த முக்காண்டிகை உரை வந்து எழுதியிருக்காங்க. அதை பற்றி வந்து கேட்டிருக்காங்க. விகர்ணன் ராவனிடம் யாருடைய அழிவை ஒப்பிட்டு கூறினான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரணியன்னா நிறைய பேர் சொல்றாங்க. அதை நம்ம வந்து வெரிஃபை பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரியான கேள்வி. மலைபடுகடாம் ப பலாவின் விதைகளை எடுக்க பயன்படுத்திய விலங்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்புறம் பொறுத்துக்க கேட்டிருக்காங்க பாருங்க. உரைமணி, உரைமுனிவர், உரைத்தென்றல் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இந்த மாதிரி மாதவின் அதை பார்த்தாச்சு. பாம்பாட்டி சித்தர் பாடலை வ- வ- வரிசைப்படுத்துக. அடுத்தது ராசகேசரி பட்டம் யாருக்கு சூட்டப்பட்டது? அஹ் சிவஞான முனிவரால் சிறப்பாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது? ம், அடுத்தது சில கேள்விகள் வந்து ரிப்பிட்டேஷனாக வரலாம். இதெல்லாம் வந்து ஒருத்தவங்க கொடுத்தாங்க, எடிட்டிங் எடிட்டிங் பண்ணி போகிறதுல. அருணகிரிநாதர் பற்றி பாடல் எழுதியவர் யாரு? காந்தியடிகள் குமரகுருபரின் எந்த பாடலை கேட்டு தானே அஹ், எழுத கற்றுக்கொண்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கேள்விகள் எல்லாமே சிறப்பான கேள்வி. நல்லா பா இந்த கேள்விகளை வந்து ஆழமும் நுட்பமும் நிறைந்த கேள்வி. பார்க்கறதுக்கு கேள்விகள் எல்லாம் எளிமையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அதில் வைக்கப்பட்டிருக்கின்ற ஆப்ஷன்ஸ் தான் நமக்கு காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். இது வருமா அது வருமா அப்படின்று போட்டி போட்டு குழப்பிக் கொள்வதாக நமக்கு விடைகளை அமைத்திருப்பார்கள். அ- அதனாலேயே நமக்கு நேரம் க- கால விரயமாகும். அப்படி காலம் விரயமாகும் போது நம்மளால வந்து தெரிந்த கேள்விகளுக்கு கூட பதில் எழுத முடியாமல் போகும். இதனால வந்து நமக்கு வந்து இந்த அஹ், நேரம் போவதனால, நேரம் போயிடுச்சுன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? அப்போ வந்து நம்ம பத்து வினா இந்த மாதிரியெல்லாம் வினாக்களுக்கு பதிலளிக்க முடியாமல் போய்விடும். அதனால தான் வந்து அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கேள்வி தெரிகிறதோ இல்லையோ ஓரளவுக்கு அதை அனுமா அனுமானித்து விட்டு அந்த கே இந்த கேள்விக்கு இதுதான் சரியான விடை என்று விரைவாக விடையளித்து விட வேண்டும். மாணவர்களுடைய கருத்துக்களை அடியொற்றியும் இந்த தேர்வு எப்படி இருந்தது, எந்த மாதிரியான வினாக்கள் கேட்டிருந்தாங்க, அந்த தேர்வினுடைய போக்கு என்ன, எப்படி இந்த தேர்வு போய் கொண்டிருக்கின்றது, இந்த தேர்வு மாணவர்களுக்கு எப்படி அமைந்தது என்பதை பற்றியெல்லாம் இந்த காணொலியில வந்து நம்ம விரிவாக பார்த்திருக்கோம். இதே போன்ற யூஜிசி நெட் தேர்வு தொடர்பான தொடர் தொடர்பான காணொலிகளுக்கு நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய அனலைசிஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதா அமையும். அந்த அனலைசிஸ் போடுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், நீங்கள் தயாராக இருக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். கண்டிப்பாக இந்த மாதிரியான அனாலிசிஸ் பகு உங்களுடைய தயாரிப்புக்கு உறுதுணையாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.